பிளான் பண்ணிட்டு ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் வந்து
அப்படியே பேசு, அப்படியே ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க.
ஏய், சித்து லாக்ஸ்லாம் பார்த்ததுல அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நான் பேட்டக்காரன், எல்லாரும் கேட்டுக்கிறேங்க. காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம் சார்.
பேசவா?
பேசுறா.
2,000 years later.
Start ஆயிடுச்சு மச்சான்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹலோ மக்களே, நான் உங்கள் சைக்கோ மண்டை. Welcome to psycho Manda vlog.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம ஒரு 4-5 இயர்ஸாக வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திட்டு இருந்தோம். நாங்களே எங்களை ஏமாத்திக்கிறோம், நாங்கள் சேனல் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஆனால் எங்கிட்ட சேனல்
இல்லாம சைக்கோ மண்டை சேனல் சொல்லியிருந்தோம்.
அப்படி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஒரு வழியா ஓப்பன் பண்ணிட்டோம்.
எப்படி சொல்கிறதுனா, வீடியோ நாங்கள் போட நிறைய வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.
பிடிக்கலனாலும் லைக் பண்றீங்க.
பேச மச்சான்.
கண்டிப்பா.
நீ பேச மச்சான்.
விளாக்ஸ்லாம் நாங்கள்
Flashback.
மச்சான், நான் ஒன்று சொல்கிறேன் மச்சான், இந்த ஸ்ரீராம் பேசுறதெல்லாம் கட் பண்ணுறேன். நடுவில் இயேசுதாஸ் இயேசுதாஸ்ன்றான், ஏதோ போடுறான். நான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவன் பேசுனாவே நீ கட் பண்ணுற, ஓகேவா? அவனுக்கு தெரியும். நான் அவன்கிட்ட வந்து வர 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 கட் பண்ணு கட் பண்ணு போ மச்சான்.
நான் பேசுறது எல்லாத்தையுமே அவனுங்க பீப் போட்டுருவானுங்க. அதனால இப்போதைக்கு நான் எதுவும் பேச விரும்பல. நான் மாலையை கழட்டிட்டு 10ஆம் தேதி 10 டேஸ் அதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் ஃபுல்லாக நம்ம தான் கண்டென்ட்டே. நீங்கள் கவலைப்படாதீங்க.
அந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கண்டென்ட்னா நீங்களே
அப்படிலாம் இல்லை, உங்களோட விஷஸ் இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோ பண்ணால் நல்லா இருக்கும், இல்லை நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு தாட்ஸ் இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலோ, உங்கள் ஐடியாஸை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை டிஎம் கூட நீங்கள் பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக பண்ணலாம். இல்லை மெயில் இருக்குது, நீங்கள் மெயிலில் கூட டேரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் என்னன்னு பார்த்து
இதெல்லாம் கொஞ்சம்
இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம். இதெல்லாம் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க. இப்போ
சப்ஸ்கிரைப் பண்ணி மானிட்டைஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, மெயிலுக்கு இல்ல.
அப்புறம் வந்து இப்போ ஒரு
நாங்கள் வந்து நடக்கிறோம், வந்து பெரிய ஆளா ஆகுறோம், ஓகேங்களா?
கட் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் கட் பண்ணுங்க, எடிட் பண்ணுங்க. அந்த மாதிரி வந்து இந்த நியூ இயர்க்கு வந்து நம்ம 5th இயராக வந்து நம்ம நியூ இயர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான பிளேஸ் இருக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் ஆகும்.
அதோட விலாகும் டீடைல்ஸ் வந்து போடுறோம்.
அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்
எங்கெங்க போனோம், எது பட்ஜெட் தான் நம்மளுக்கு ஃபுல்லாக எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு ஃபுல்லாக அந்த பட்ஜெட் வீடியோவாக போடுறோம்.
அது அது ஒரு ப்ராப்பர் வீடியோ இருக்கும்.
வீடியோ பண்ணிக்கோங்க.
எப்படி சொல்றதுன்னா, இப்போ நாங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே போகிறோம், எங்கெல்லாம் போகலாம், எப்படி போகலாம், எந்த
எப்படி இருக்கும், எவ்வளோ budget, room, rent,
So food and இது எல்லாமே நீங்கள் மேக்ஸிமம் எந்த சேனல் பார்த்தீங்கனாலும் இந்த பிளேஸ் நல்லா இருக்கு, இந்த ட்ரெயினில் போகிறோம்.
அதனால் ப்ராப்பராக போடலான்னு இருக்கும், போடலாம்.
அப்படி
உங்களுக்கு வந்து அதே மாதிரி சப்போஸ் இந்த இது இல்லைன்னா நீங்கள் வந்து செகண்ட் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம், இது வந்து நீங்கள் ஐடியா வந்து இப்படி பண்ணிக்கலாம்னு உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ் இருக்கோ அதுவுமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஈவன் நாங்கள் போனது எங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, நாங்கள் இதில் போனோன்றதையும் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இது இல்லை உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீங்கள் வேறு ஏதாவது போகலானாலும் உங்களுக்கு அதையுமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
இதெல்லாம் வந்து அந்த வீடியோவில் சொன்னேன், இந்த வீடியோவில் சொல்லுங்கிறேன்.
எல்லா வீடியோலையுமே நாங்கள் சொல்கிறோம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் எந்த பிளேஸ் போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ நீங்களே கெஸ் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது.
சரி,
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இப்போ ஆல்மோஸ்ட் சைக்கோ மண்டை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என்ன சொல்லிக்கிறது வந்து இப்போ என்னோட கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்டில் இருக்கவங்களுக்கும் தெரியும். இது வந்து இப்போ தெரியாதவங்களுக்கு ரீச் ஆகி நாங்கள் சப்ஸ்கிரைபரை ஏர்ன் பண்ணோம். Welcome to Psycho Manda Vlogs.
psycho
நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை.
நீங்க இல்லாம நாங்க இல்ல.
இது வந்து இது எஸ்டிஆர் சொன்ன இது எங்கிட்ட வேற ஓனா வந்து ஒரு கோட்டு இல்லை, வேணா ஒரு கோட்டு இல்லை.
ஏய் கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
அதனால நீங்க இல்லாம நான் இல்லை. ஸோ
ரெடியா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
நான் எங்கிட்ட சேனல் இல்லாத போதே நான் வந்து லூஸ் மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து இப்போ சேனல் இருக்கு. பட் பேச வந்து என்ன பேசுறதுனே தெரியல. அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து சேனல் இல்லை, யார் பார்க்க போறா அப்படின்னு ஒரு இது பேசினோம். இப்போ நீங்க பார்க்கறதுக்கு இருக்கீங்க, ஆனால் பேசதான் முடியல. போக போக இம்ப்ரூவ் ஆயிடுவோம்.
நாங்க எங்களோட பெஸ்ட்டை கண்டிப்பா நாங்க கொடுப்போம்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
Best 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 best.
Saravana the best, அந்த மாதிரி வந்து நாங்க பெஸ்டா வருவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.